பயிற்சி 3.8இல் ஃபஸ்ட்டில் ஃபோர்த்து சப்ஸ்டியூஷன். இது வந்து இந்த பல்லுறுப்பு கோவைக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வர்க்கமூலம் எப்படி கண்டுபிடிப்போம்? நம்ம ரூட் ஆஃப்னு சொல்லிட்டு எழுதுவோம். அப்போ 121 x power 4 minus 198 x cube minus 183 x square plus 216 x plus 144. இப்போது இதுக்கு நம்ம வர்க்கமூலம் கண்டுபிடிச்சா மாடலஸில் எழுதுவோம். அப்போ அதை வந்து எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறதுக்கு வர்க்கமூலத்துக்கு உள்ளே எழுதிக்கிறோம். இந்த பல்லுறுப்புக்கோவை அப்படியே எழுதிக்கலாம். Minus 183 x square plus 216 x plus 144. இப்போது இதில் வந்து ஃபஸ்ட்டு டேர்மை எடுத்துக்குவோம். 121ஐ நம்ம வந்து எந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணும்போது நம்மளுக்கு 121 வரும்? 11ஐ வந்து டூ டைமாக மல்டிபிள் பண்ணால் வரும். 11ஐ ஸ்கொயர் பண்ணாலும் 121 வரும். அப்புறம் எக்ஸ் ஸ்கொயரை எக்ஸ் பவர் ஃபோரை எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர்னு ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிக்கிறோம். இப்போது அதை வந்து மேலேயும் கீழேயும் ஆட் பண்ணிக்கணும். 11 எக்ஸ் ஸ்கொயரு மேலேயும் சைட்லேயும் ஆட் பண்ணிக்கணும். 11 X square. இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் 121 x power 4. சைனை சேஞ்ச் பண்ணால் இது கேன்சல் ஆகிடும். அப்புறம் ரிமைனிங் டூ டேர்மை வந்து கீழே இறக்கிக்கலாம். Minus 198 x cube minus 183 x square. இப்போது இந்த ஃபஸ்ட்டு டேர்மை டூவால் மல்டிபிள் பண்ணி எழுதிக்கிறோம். 2 into 11 x square equal to 22 x ஸ்கொயர்னு கிடைக்கும். அதை எழுதிக்கலாங்க, 22 எக்ஸ் ஸ்கொயரு. இப்போ இந்த ஃபஸ்ட்டு டேர்மையும் இந்த டேர்மையும் நம்ம டிவைட் பண்ண போகிறோம். Minus 198 x cube divide 22 x square. X கியூப்க்கு X ஸ்கொயர்லேயே cancel ஆகிடுச்சுன்னா ரிமைனிங் எக்ஸ் இருக்கும். மைனஸ் சைன் இதை ஆட் பண்ணிக்கணும். இங்கே இப்போ 2 11 டூ டேபிளில் அடிச்சுட்டு பண்ணால் 11 2 are 12. இங்கே வந்து 9 2 are 18, remaining 1, 9 2 are 18. திருப்பியும் இது வந்து 11 டேபிள் அடிக்கலாம். அப்போ 9 11s are 99. அப்போ 9 மைனஸ் நைன் எக்ஸு. இப்போ இதை மேலேயும் கீழேயும் ஆட் பண்ணணும். மைனஸ் நைன் எக்ஸு இங்கேயும் ஆட் பண்ணிக்கலாம், மைனஸ் நைன் எக்ஸு. இப்போ மைனஸ் நைன் எக்ஸால் இந்த ரெண்டு டேர்மும் பெருக்கி இங்கே எழுதணும். Minus into plus minus 9 into 22 198 x into x square x cube. Minus into minus plus 9 into 9 81, x into x x square. Plus sign சைனை சேஞ்ச் பண்ணி கேன்சல் பண்ணலாம். இது கேன்சல் ஆகிடும். அடுத்தது இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி எழுதணும். இது ரெண்டுத்தையும் ரெண்டுமே மைனஸ் சைன், ஒரே சைனாக இருந்தால் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி மைனஸ் சைன் போடணும், பெரியனோட சைனு. இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் என்ன வரும்? த்ரீயை ஒன்னை ஆட் பண்ணால் ஃபோரு, 80 80 ஆட் பண்ணால் 16, ரிமைனிங் ஒன்று, ஒன்று ஒன்று ஆட் பண்ணால் டூ.
இது எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும். ரிமைனிங் இந்த டூ டேர்மையும் கீழே இறக்கிக்கலாம். இது வந்து என்ன வரும்? Plus 216 x plus 144. இப்போ அதே மாதிரியே இங்கே வந்து இந்த ரெண்டு டேர்மையும் மல்டிபிள் பண்ணி இங்கே எழுத போகிறோம் டூவால். 2 into 11 x square minus 9 x equal to 22 x square minus 18 எக்ஸ்ன்னு கிடைக்கும். அதை இங்கே எழுதிக்கலாம். 22 x square minus 18 x. இப்போ இந்த ஃபஸ்ட்டு டேர்மையும் இந்த ஃபஸ்ட் டேர்மையும் டிவைட் பண்ணுறோம். அப்போ minus 264 x square divide 22 x square. X square x square cancel ஆகிடும், மைனஸ் சைன் வரும். டூ டேபிளில் அடித்தா 11 twos are 22. இங்கே டூ டேபிளில் அடித்தா 1 twos are 2, 3 twos are 6, 2 twos are 4. இப்போது 132 வருது. ரிமைனிங் வந்து நம்ம 11 டேபிள் அடிக்கலாம். 2 1 11s are 11, remaining 2 வரும். அப்போ 2 11s are 22. இப்போ ரிமைனிங் டூ வந்துடும். இப்போ ஆன்சர் வந்து மைனஸ் 12 மட்டும்தான் வரும். இப்போ இதை வந்து நம்ம மேலேயும் ஆட் பண்ணிக்கலாம் மைனஸ் 12, இங்கே கீழேயும் ஆட் பண்ணிக்கலாம் மைனஸ் 12. இப்போ இந்த மைனஸ் டூவால் இந்த டேர்ம் எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணுறோம். Minus 12 into 22 minus 264 x ஸ்கொயர்னு வரும். Minus into minus plus 12 into 18. ஏன்னா மல்டிபிள் பண்ணி பார்க்கலாம் என்ன வருதுன்ட்டு. 12 இன்ட்டு 18, எட் எட்டு ரெண்டு 16, ரிமைனிங் ஒன்று, ஒரு எட்டு எட்டு, ஆட் பண்ணால் ஒன்பது, அப்புறம் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு அப்படியே வரும். சிக்ஸு, இங்கே 11 ஆட் பண்ணுங்கள், 2, 216 வருது. 216 எக்ஸ் இங்கே இருக்குது, அதே வந்துடும். அடுத்து மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ்ஸு 12 இன்ட்டு 12 மல்டிபிள் பண்ணால் 144. இப்போது சைனை சேஞ்ச் பண்ணோம். ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸு, மைனஸு சேஞ்ச் பண்ணால் எல்லாமே கேன்சல் ஆகிடும், ஜீரோன்னு வந்துடும். அப்போ இதோ இந்த வர்க்கமூலத்துக்கான ஈவு என்னது? 11 x square minus 9 x minus 12. இப்போ இந்த பல்லுறுப்பு கோவைக்கான அதை எடுத்து எழுதிக்கலாம். ரூட் ஆஃப், ஏன்னா வர்க்க மூலம் கண்டுபிடிக்கிறதுனால ரூட் ஆஃப்னு எழுதணும். 121 x power 4 minus 198 x cube minus 183 x square plus 216 x plus 144 equal to, இதுக்கு வந்து ஆன்சர் எப்படி எழுதுவோம்? மாடுலஸ் போட்டு எழுதுவோம். இதுக்கு அந்த பல்லுறுப்பு கோவைக்கு அடித்த ஈவு என்னது? அதுதான் answer, 11 x square minus 9 x minus 12. இதுதான் இந்த சம்முக்கான ஆன்சர்.